தஞ்சாவூர் அருகே ஒரு சிறிய கிராமத்தில் கார்த்திக் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் பார்ப்பதற்கு மிக அழகாக இருப்பான். அவன் நல்ல வேலையிலும் அவன் வீட்டில் பசுமையான நிலமும் சுகமான வாழ்க்கையும் வாழ்ந்து வந்தான். அவனுடைய பெற்றோர் நல்ல மனசு கொண்ட பெண்தான் நம் குடும்பத்துக்கு பொருந்தும் என்று கமலா என்ற பெண்ணை கார்த்திக்குக்கு திருமணம் செய்து வைத்தனர். கமலா பார்ப்பதற்கு கருப்பாக இருப்பாள். அவளிடம் அழகு இல்லை என்றாலும் நல்ல மனசும் அன்பு நிறைந்தவளாய் காணப்பட்டாள். காலை எழுந்ததும் கணவனுக்கு பாலை சூடாக்கி புன்னகையுடன் கொடுத்து விடுவாள். இந்த நாள் உங்களுக்கு நல்லபடியாய் அமையணும் என்று தினமும் வாழ்த்துவாள். ஆனால் கார்த்தியின் மனதில் ஒரு குறை ஒன்று இருந்தது. என் மனைவி இப்படி கருப்பு நிறமாய் இருக்கிறாளே, எனக்கு அழகான பெண் யாரும் கிடைக்கவில்லையே என்று எப்பொழுதும் நினைப்பான். கிராமத்து சிலர் அவனை பார்த்து, ஏய் கார்த்திக், உன் மனைவி இவ்வளோ கருப்பா இருக்கா, நீ அவளோட எப்படி வாழுற என்று கேலி செய்து சிரிப்பார்கள். அந்த சிரிப்பு அவனுடைய மனதை அதிகமாக புண்படுத்தியது. மெல்ல மெல்ல கமலாவின் அன்பை அவன் புறக்கணிக்க ஆரம்பித்தான். கமலா கவலையுடன் கணவன் கார்த்தியிடம், நான் என்ன தப்பு செய்தேன்? உங்களுக்கு என்ன குறை வைத்தேன்? ஏன் என்னிடம் பேச மாட்டுகிறீர்கள் என்று கேட்டாள். ஆனால் அவன் பதில் சொல்லாமல் சும்மா போய்விடுவான். ஒரு நாள் வேலைக்காக சென்னைக்கு சென்றான் கார்த்திக். அவன் வேலை செய்யும் இடத்தில் தேவி என்ற வெள்ளை நிறத்தில் அழகான பெண்ணை ஒருத்தியை சந்தித்தான். நாட்கள் செல்ல செல்ல கார்த்தியின் கதையை கேள்விப்பட்டு தேவி பேசும் விதமே வேறுபட்டது. கார்த்திக், நீங்கள் நல்ல வேலையில் இருக்கீங்க, நல்ல சம்பளமும் வாங்குறீங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையை ஆரம்பித்தால் ரொம்ப அருமையாக இருக்கும் என்று கூறினாள். அவள் சொன்ன வார்த்தைகள் கார்த்தியின் காதில் தேன் போல விழுந்தது. அவனோ உடனே கமலாவை மறந்துவிட்டு இவள்தான் என் வாழ்க்கைக்கு பொருத்தம் என்று முடிவும் செய்தான். கமலா கார்த்தியிடம், நீங்கள் என்னை விட்டுட்டு போறீங்களா என்று கேட்டாள். அவன் குளிர்ச்சியுடன், நான் நிறம் பார்த்துதான் வாழ விரும்புகிறேன், நீ எனக்கு சரியான பொருத்தமில்லை என்று சொல்லிவிட்டான். தேவியின் வீட்டார் பணக்காரர்கள், சொத்தும் சுகமும் நிறைந்த குடும்பம். கார்த்திக் அவர்களிடம் சேர்ந்து பெருமையுடன் ஒரு பெரிய விழாவில் இரண்டாவது திருமணமும் செய்தான். அவன் மனசு பெருமையால் நிரம்பியது. இப்போதான் என் வாழ்க்கை ஹாப்பியாக இருக்க போகுது என்றும் நினைத்தான்.
திருமணம் முடிந்த பிறகு முதல் 2 மாதங்கள் மகிழ்ச்சியாகவே சென்றன. தேவியோ அவனுடன் சேர்ந்து கொடைக்கானல், ஊட்டி சுற்றுலா தலங்களில் சென்று ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தாள். ஆனால் காலம் போன பொழுது அவளது குணம் மாறத் தொடங்கியது. அவள் வீட்டு வேலை எதுவும் செய்ய மாட்டாள். நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நடந்துக்கிறீங்க, உங்கள் முகத்தை பார்க்கவே எனக்கு விருப்பமில்லை என்று கேலியும் செய்வாள். அடிக்கடி குறை சொல்லிக்கொண்டும் அவனிடம் பணத்தை அடிக்கடி கேட்டுக்கொண்டேவும் இருந்தாள். அவனது அப்பா அம்மாவை அவமதித்து பேசுவாள். கார்த்திக் மெதுவாகவே மனவேதனையில் முழுங்கினான். ஒரு நாள் கார்த்தி வேலை பாதியில் முடித்துவிட்டு திடீரென வீடு திரும்பினான். அங்கே அவன் பார்த்த காட்சி அவன் இதயத்தை கிழித்தது. தேவி வேறொருவருடன் சிரித்து கொண்டு நெருக்கமாக பேசிக்கொண்டிருந்தாள். அவனை பார்த்ததும் சற்றும் பயப்படாமல், நீயா? சும்மா பைத்திய மாதிரி தப்பா நினச்சிக்காத, இது என் நண்பன்தான் என்று சொல்லிவிட்டாள். ஆனால் அந்த நாளிலிருந்து அவளது நடத்தை இன்னும் மோசமானது. சில மாதங்களில் தன் பெற்றோரின் உதவியுடன் கார்த்தியின் சொத்து பணம் அனைத்தையும் எடுத்துக்கிட்டு அவனை விட்டுவிட்டு ஓடியும் போனாள். கார்த்தி மனம் உடைந்து போனான். கிராமத்தில் இருந்தோ நகரத்தில் இருந்தோ யாரும் அவனை மதிக்கவில்லை. கடனில் விழுந்து நண்பர்களை இழந்து குடும்பத்திலிருந்து விலகி தனிமையில் வாழத் தொடங்கினான். அவன் தினமும் கண்ணீர் விட்டு அழுவான். சரியான தூக்கம் கூட அவனுக்கு வருவதில்லை. ஒரு நாள் அவன் கமலாவிடம் சென்று மன்னிப்பு கேட்டான். கமலா, நான் பெரிய தவறு பண்ணிட்டேன். உன்னை நிறம் காரணமாக தள்ளி போட்டேன். ஆனால் உண்மையிலேயே நீ தான் நல்ல மனைவி. என்னை மன்னிச்சிருமா என்று அவன் அழுதான். கமலா அமைதியாக சொன்னாள், கார்த்தி, அன்பை நிறத்தில் தேடக்கூடாது. நான் உன்னோடு வாழ்ந்த நாட்களில் எப்பொழுதும் உன் நலனுக்காகத்தான் கடவுளிடம் அதிகமாக வேண்டிக்குவேன். ஆனால் நீ என்னை நிராகரித்த போதே என் மனம் செத்து போச்சு. நான் இனிமேல் உன்னோடு சேர்ந்து வாழ முடியாது. ஆனாலும் உனக்கு ஒரு நல்ல பாடம் கிடைச்சிருக்கு, அதுவே எனக்கு போதும் என்று கண்ணீருடன் திரும்பி போனாள். கார்த்தி தனது வாழ்நாளை தனிமையில் கழிக்க நேர்ந்தது. அவன் மனம் ஒவ்வொரு நாளும் புண்பட ஆரம்பித்தது. உண்மையான அழகு உள்ளத்தில்தான் இருக்கிறது. நான் நிறம் பார்த்து வாழ்க்கையை அழித்து விட்டேன் என்று வருந்தி போனான். ஒருவரின் நிறம், தோற்றம் வாழ்க்கையை நிர்ணயிப்பதில்லை. அன்பு, நேர்மை, நம்பிக்கை இதுவே வாழ்வை அழகாக்கும்.
வெளி தோற்றத்தை பார்த்து எடுக்கும் முடிவு வாழ்நாள் முழுவதும் துன்பம் தரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.